அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியா, இந்திய நாடு மக்கள் தொகையில் இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தாலும் பொருளாதாரத்தில் 62ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் தெரியுமா? நாளுக்கு நாள் இந்தியாவின் மக்கள் தொகை அதிகரிப்பதை போல ஏழைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. உலக நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பிடும்போது இந்தியாவில்தான் நோயாளிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. இதில் 50% மேலானவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை மக்களே. புற்றுநோயால் மட்டும்தான் நோயாளிகள் மரணத்தை சந்திக்கிறார்கள் என்று நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். இல்லை, கடந்த 2018ஆம் ஆண்டு இருதய நோயால் மட்டுமே 2 கோடி மக்கள் இறந்திருக்கிறார்கள். 21 லட்சம் மக்கள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 422 பில்லியன் நபர்கள் சுகர் நோயால் பாதிக்கப்பட்டு 13 லட்சத்திற்கும் மேலான நபர்கள் மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். காசநோய், இருதய நோய், புற்றுநோய், சர்க்கரை இந்தியாதான் முதல் இடத்தில் இருக்கிறது. குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழைகளுக்கு நோய் ஏற்படும் போது சரியான கவனிப்பு இல்லாமல், பராமரிப்பு இல்லாமல் மருத்துவமனையில் அவர்கள் இருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அயாதத்துல் மரீத், நோயாளிகளின் நலம் விசாரியுங்கள் என்று பல்வேறு இடங்களில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள் அல்லவா? எனவே அந்த ஒரு நபிமொழிக்கேற்ப தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் பரந்து விரிந்திருக்கும் சென்னை பிலாலியா அரபு கல்லூரி.
பல்வேறு கிளைகளில் ஒன்றாம் கம்பம் கிளை பிலாலியா அரபு கல்லூரியின் மாணவர்கள் தங்கள் ஊருக்கு அருகாமையில் எத்தனையோ நோயாளிகள் மருத்துவமனையில் கஷ்டப்பட நாங்கள் எப்படி சுகபோகமாக வாழ முடியும் என்பதை கருத்தில் கொண்டு
16/3/2019 அன்று
உத்தமபாளையத்தில் அமைந்திருக்கும் அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்குள்ள நோயாளிகளை சந்தித்து நலம் விசாரித்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை மெடிக்கல் கிட் என்ற அடிப்படையில் அதில் பணங்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்கி வந்தார்கள். ஏதோ அவர்களில் முடிந்த ஒரு சின்ன உதவியை அந்த நோயாளிகளுக்கு அவர்கள் செலுத்தியிருக்கிறார்கள். சின்ன சேவை அல்லாஹ் நம்மிடமிருந்து பொருந்து கொள்வானாக. நம் சொந்த பந்தங்களில், சமூக மக்களில், நம் குடும்பங்களில் எந்த ஒரு நோயாளிகளும் இல்லாமல் உடல் ஆஃபியத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.